Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்கள் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். சிக்கன் ரெட் கிளாஸ், இதை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? கோழிக்கெல்லாம் ரெட் கலரில் கண்ணாடியை போட்டு விடுவாங்க. இது எதுக்காக பண்ணுறாங்க அப்படின்னு யோசிக்கும் போது, கோழி பண்ணையெல்லாம் நடத்துகிறாங்கல்ல, அவங்களுக்கு பெரிய லாபமே அது இடுற முட்டையிலையும் அண்ட் அந்த கோழியை கொடுக்குற இடத்துல இருக்கிறதுல தான் லாபத்தையே சம்பாதிப்பாங்க. ஆனால் அப்படி அந்த கோழி எதுவுமே டேமேஜ் ஆகாமல் பார்த்துக்கணும், ரொம்ப ஹெல்த்தியான கோழியாக வளர்க்கணும், அப்போ தான் ஹியூமனுடைய கன்சப்ஷனுக்கு அந்த கோழி நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் நிறைய இடங்களில் நிறைய ஃபார்ம்ஸில் ரெட் கலர் கிளாஸஸை போட ஆரம்பித்தாங்க. இது இங்கே நடக்குதா அப்படின்றத தாண்டி அப்ராட் நிறையா கண்ட்ரீஸ்லாம் நடந்துச்சு. என்ன பண்ணாங்கன்னா, குட்டி குட்டியாக அதுக்கான ரெட் கிளாஸஸ் போட்டு விட்டாங்க. அது என்ன தான் ஆடினாலும் கொத்தினாலும் வெளியே வராத மாதிரி சூப்பர் க்ளூடாக இருக்கும். அதுக்கான ரீசன் என்னென்னா, ஏதோ ஒரு கோழி அங்கே இன்ஜூர் ஆகி அதோடைய பிளட்டு வெளியே வந்துருச்சுன்னா இன்னொரு கோழி அதை பார்த்து உடனே கொத்த ஆரம்பிச்சிடும். இதனால் அந்த கோழி உயிர் இழந்துரும். இப்படியே நிறைய கோழி மாறி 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 கொத்த ஆரம்பிச்சிடும். இது ஒன்ஸ் பண்ணால் போதும், அந்த ஃபார்மில் இருக்கிற எல்லா கோழிகளும் மாறி மாறி கொத்தி ஒவ்வொன்றா உயிர் இழந்துருது. அப்படின்றதுனால இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக அந்த சிவப்பு கலர் கண்ணாடி போட்டாங்க. ஏன்னா அதுக்கு எந்த ஸ்மெல்லோ இல்லை அது மேலே இருக்கக்கூடிய அட்ராக்ஷன்லாம் கிடையாது. சிவப்பு கலரை பார்த்தா மட்டும் அதுக்கு உடனே டெம்ட் ஆகி அதை கொத்த ஆரம்பிச்சிருது. அதனால் அதுக்கு விஷனே ரெட் கலரில் மாற்றிட்டோம்னா பார்க்குற எல்லாமே ரெட்டாக தானே தெரியும். அதனால் அந்த ஃபார்மில் இருக்கக்கூடிய கோழிகளை காப்பாற்றலாம் அப்படின்னு இந்த ஒரு ஐடியாவை இனிஷியேட் பண்ணாங்க. பட் இதை ஒன்றும் பெருசாக அவங்களால கொண்டு போக முடியல. ஆனால் இப்படி ஒரு ஐடியா ஓரளவுக்கு சக்ஸஸ் தான் கொடுத்தது ஃபார்மில். காலையில் எந்திரிச்சதுமே பெட் காஃபி குடிக்கிற பழக்கம் நிறைய பேருக்கு இருக்குது. ஆனால் அப்படி பெட் காஃபியை குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. பெட் காஃபின்னு என்ன, எந்திரிச்ச உடனே ப்ரஷ் கூட பண்ணக்கூடாது, பக்கத்துலேயே காஃபி இருக்கணும், எடுத்து குடிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் தான். ஆனால் இந்த பெட் காஃபி குடிக்கிறதுனால மென்டலி அவங்க பெரிய அளவில் டிஸ்டர்ப் ஆகுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓரல் ஹைஜீன் எல்லாமே பாதிக்கப்படும், நம்மளுடைய டீத் எனாமல் எல்லாமே கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது இப்போ நிறைய பேர் வந்து பண்ணுறதில்ல, கம்மி பண்ணிட்டாங்க. பட் இருந்தாலும் பண்ணுறவங்க எல்லாருக்கும் இந்த மாதிரியான பிரச்சனை வருது. அண்ட் இதை சயின்டிஃபிக் ரிசர்ச்லேயுமே எப்படி கஃபைன் வந்து பெரிய அளவில் நம்மளுடைய பிரெயினை பாதிக்கும், அதுவும் எந்திரிச்ச உடனே காஃபி குடிக்கிற அந்த கெஃபைன் அந்த ஃபுல் டே நம்மளுடைய மென்டல் ஹெல்த்தை பாதிக்குது அப்படின்றதுக்காக ரிசர்ச்சும் பண்ணியிருக்காங்க. பி அவேர் ஆஃப் டாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, டேஞ்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த போர்ட்ஸ் எல்லாம் நம்ம நிறைய வீட்டு வாசலில் பார்த்துருப்போம். இப்போ இந்த போர்ட்ஸ் எல்லாம் கம்மியாக இருக்கும். ஏன்னா ஒருவேளை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நாய் வெளியிருந்து வரவங்க யாராவது ஒருத்தவங்களை கடிச்சிருச்சு அப்படின்னா அவங்களால லீகலாகவே அதுக்கு ஆக்ஷன் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நீங்களே உங்களுடைய டாக் டேஞ்சரு அப்படின்றத டிக்ளேர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றதுனால பி அவேர் ஆஃப் டாக்ஸ் அப்படின்னு போடாமல் டாக்ஸ் ஆன் பர்மஸ் அப்படின்ற மாதிரி ஏதாவது வேர்ட்ஸை மாற்றி நீங்கள் போட்டு டாக் அங்கே இருக்குன்றதை மட்டும் சொன்னால் போதுமே தவிர்த்து என்னுடைய நாய் ரொம்ப கொடூரமானது அப்படின்றதெல்லாம் நம்ம போடவே கூடாது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறமா உங்கள் வீட்டில் ஏதாவது டாக்ஸ் இருக்குது அப்படின்னா அதை இண்டிகேட் பண்ணுறதுக்கு டாக்ஸ் ஆன் பர்மசஸ் அப்படின்றது மாதிரியான ரொம்ப டீசெண்டான வேர்ட்ஸை யூஸ் பண்ணுங்கள். நியூ இயர்னு சொன்னது நம்ம எல்லாருக்கும் என்ன ஞாபகம் வரும்? ஜான்வரி 1. ஏன்னா டிசம்பர் 31 12 மணிலேருந்து நமக்கு நியூ இயர்ப்பா அப்படின்ற மாதிரி உடனே நம்ம டிக்ளேர் பண்ணிடுவோம். ஈவன் நம்மளுடைய கேலண்டர்ஸ் எல்லாமே மாற ஆரம்பிச்சிடும்னு வச்சுக்கோங்க. ஆனால் நிஜமான நியூ இயர் முன்னாடி மார்ச்சாக தான் செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க.
மார்ச் 1 பிறந்தால் மட்டும்தான் New Year அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் மார்ச் 1 இருந்தது ஜான் 1 New Year மாறினது எப்படின்னா, சூரியனை கரெக்டாக எர்த்து சுற்றி வர அந்த ஆக்ஷன்ஸ் எல்லாம் முடியறதுன்றது 365 நாள் கழிச்சு தான். அப்படின்னா நீங்கள் கணக்கு பண்ணும்போது இது ஜான்வரி 1 தான் கம்ப்ளீட் ஆகுது அப்படின்றத சொல்லி அதுக்கப்புறமா தான் இதுதான் நம்மளுடைய வருஷப்பிறப்பு அப்படின்னு கொண்டு வந்தாங்க. ஸோ இப்போ வரைக்கும் நம்ம ஜான் 1 தான் நியூ இயராக செலிப்ரேட் பண்ணுறோம். குழந்தை அழுதா தொட்டில் ஆட்டி விடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் தொட்டில் ஆட்டும் போது குழந்தை ஏன் அழுகிறதே இல்லைன்னு யோசிச்சிருக்கீங்களா? ஏன்னா அம்மாவுடைய வயிற்றுக்குள்ளே குழந்தை இருக்கும்போது அது எப்போவுமே ஆக்ஷன்ஸ்லேயே இருக்கும். நிறையா தண்ணி குடிப்பாங்க. அப்போ குழந்தை எப்போவுமே ஒரு மூமெண்ட்லேயே இருக்கும். அந்த மூமெண்ட்டில் அந்த குழந்தை பயமே இல்லாமல் நல்லா தூங்கும். அப்போ நம்ம பயம் இல்லாமல் தூங்கணும்னு நம்ம மூமெண்ட்டில் இருக்கணும் அப்படின்ற மாதிரி மட்டுமே தான் அந்த குழந்தையோடைய மைண்ட் செட் இருக்கும். அப்போ நம்ம எடுத்து தரையில் போட்டோம்னா உடனே அந்த குழந்தை அழுக ஆரம்பிச்சிரும். நீங்கள் தொட்டில் ஆட்டும் போது அது மூமெண்ட்டில் இருக்கிற மாதிரி நம்பிட்டு ரொம்ப சைலண்ட்டாக இருக்கும். திருடங்கள்லாம் இப்போ வரும்போது ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான டெக்னிக்ஸோடு வராங்க. அதனால் கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும். ஏன்னா இப்போ நீங்கள் தூங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, திடீர்னு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வெளியே பைப்பு ஆன் ஆயிடுச்சு. உடனே நம்ம போய் என்ன பைப் ஆனில் இருக்குது அப்படின்னு ஆஃப் பண்ண போனோம்னா அந்த டைமில் டபால்னு திருடர்கள் உள்ளே வந்துடுறாங்களாம். அதனால் நீங்கள் உங்கள் பைப்பு ஆனில் இருக்கா ஆஃபில் இருக்கான்றதை போகும்போதே பார்த்துட்டு போயிருங்க. இன்கேஸ் அது சடனாக ஆன் ஆச்சுன்னா மேபி அது ஒரு ட்ரிக்காக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. பர்ஸை பேக் பாக்கெட்டில் வைக்கிற பழக்கம் மென்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுலேயும் அவங்களுடைய பர்ஸோடைய பல்ஜு பார்த்தீங்கன்னா ரொம்ப தடிமனாக இருக்கும். ஈவன் தேவையில்லாத நிறைய விஷயத்த பர்ஸில் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் வெளியே எடுத்தாலே பர்ஸ் ஸ்லீக் ஆயிரும். பர்ஸுன்றது எப்போவும் ரொம்ப ஸ்லீக்காக தான் இருக்கணும். அதில் நீங்கள் நோட்டை வச்சுக்கலாம், காயின்ஸை வச்சுக்கலாம், எல்லாம் ஒரு அளவுக்கு தான். அளவு மீறி அது எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே இருக்குது பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அது கிழிகிற வரைக்கும் பெருசாக வச்சுறது பிரச்சனை கிடையாது. பர்ஸ் போனால் பரவாயில்ல, அதனால் உங்களுடைய ஸ்பைனே அடி வாங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம பர்ஸை வச்சுட்டு உட்காரும்போது நம்மளுடைய போஸ்டரே டோட்டலாக டிஃப்ரெண்ட் ஆயிரும். அதனால் முதுகில் நிறைய பிரச்சனைகள், ஈவன் முதுகு தண்டில் நிறைய ப்ராப்ளம்ஸ் வர்றது கூட அந்த பர்ஸ் தான் காரணம். அன்ஈவனான போஸ்டரில் நம்ம உட்கார்றது தான் காரணம்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி நம்மளுடைய Therinthu Kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.